சின்ன ராசாத்தி அழகா முறுக்கு சுட்டாளாம். என்ன பத்தலையா நேரா கடைக்கு போனாளாம். என்ன வாங்கினதும் கையில காசு பத்தலையா. அவதான் என்னத்த செஞ்சா, அவதான் என்னத்த செஞ்சா, பட்டுன்னு முத்தத்தை வச்சா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ரங்கு சிலுக்கு தான் சிக்குன்னு சமைஞ்சு வந்தாளாம்.
ரங்கு சிலுக்கு தான் சிக்குன்னு சமைஞ்சு வந்தாளா. சங்கு மாமா நான் காண்டு நனநனா.
சங்கு மாமன் தான் பார்த்து குழஞ்சு நின்னானா.
பங்குனி ராத்திரி லைட்
பங்குனி ராத்திரி நைசா பக்கத்தில் போனாளாம். மங்குனி மாமன் தான் பயத்துல நடுங்கி போனானா.
மங்குனி மாமா நான்
லைட்ட அணைச்சுக்கிட்டா, லைட்ட அணைச்சுக்கிட்டா, வெயிட்டா காட்டிப்புட்டா.
அணைச்சு புட்டா, லைட்டா அணைச்சுக்கிட்டா, வெயிட்டா காட்டி புட்டா.
மதுரை பழ பழக்குது, வச்ச மல்லிகைப்பூ மணமணக்குது. மதுரை பழ பழக்குது, வச்ச மல்லிகைப்பூ மணமணக்குது. கண்ணாப்பட்டி கண்ணு காரி கட்டெரும்பு சொல்லு காரி. கல்லாப்பட்டி கண்ணு காரி கட்டெரும்பு சொல்லு காரி. கண்ணை பட்டு பல்லு காய் கண்ணா பின்னா தில்லுக்கா. மதுரை பழ பழக்குது, பச்சை மல்லிகைப்பூ மணமணக்குது. மதுரை பழ பழக்குது, பச்சை மல்லிகைப்பூ மணமணக்குது. பச்சை மல்லிகைப்பூ, பச்சை மல்லிகைப்பூ, பச்சை மல்லிகைப்பூ, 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 மல்லி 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 மா.